ஆண்டவர் டி எம் எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் வணக்கம் இது மனிதா மனிதா நிகழ்ச்சி சார் காலை வணக்கம் சார் காலை வணக்கம் காலை வணக்கம் சார் நேற்றைய தினம் பிரச்சாரம் தொடர்பான இது மகாராஷ்டிரால பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு அவர் பேசும்போது கடந்த சில தினங்களா வைத்த குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன் அர்ப்பணி குறிப்பிட்டிருக்காரு தொடர்ச்சியாக இடஒதுக்கீடு தொடர்பாகவும் அந்த மதத்தின் அடிப்படையில காங்கிரஸ் கொடுக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சாரம் என்பது இந்துக்கள் மத்தியில எடுபடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது உங்களுடைய பார்வை என்ன சார் இல்ல இந்துக்கள் மத்தியில எடுபடும் நினைக்கிறார் பொயின் அடிப்படையில் எங்கேயுமே வந்து இது இடஒதுக்கீடு கொடுக்கல அதாவது எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்கள பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்க முடியும் அந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான் இடஒதுக்கீடு அந்த ஓபிசி இதுல இருக்கு தமிழ்நாட்டுல வந்து கிறிஸ்டின்ஸுக்கு அது மாதிரி இருக்கு முஸ்லிம்ஸுக்கு அது மாதிரி முஸ்லிம்ஸ் வந்து லெம்பை அப்படிங்கிற பிரிவு வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கு எல்லா முஸ்லிம்க்கும் கிடையாது இப்ப இவங்க எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாரும் இந்துக்கள் தான் அதுல நிறைய பேரு அப்ப இந்துக்களுக்கா ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்ல முடியுமா இல்லையே இந்துக்கள்ல யார் யாரெல்லாம் வந்து தாழ்த்தப்பட்டவர்களாகவோ அல்லது பிற்படுத்தப்பட்டவர்களாகவோ இருக்கிறார்கள் சொல்லி பார்த்து தானே கொடுக்கறாங்க அதே மாதிரிதான் முஸ்லீம்ல உள்ளவங்களோ கிறிஸ்தவத்துல உள்ளவங்களோ எந்த மதத்துல உள்ளவங்களா இருந்தாலும் சரி அவங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து இது ஏற்கனவே சில மாநிலங்கள்ல வந்து நடைமுறையில இருக்கு இதை இவர் வேணுமே திருச்சி திருச்சி சொல்றாரு இவர் என்ன பண்ணுவாருங்க தீய சக்திகளை ஒழிக்க வேண்டும் சொல்லி ராகுல் காந்தி பேசினாருன்னா சக்தியை ஒழிக்கணுங்கிறாரு சக்தி நம்முடைய பெண் தெய்வம் இல்லையா அப்படின்னு ஆரம்பிப்பாரு இது மாதிரி ஏதாவது முன்னுக்கு பெண்முறனா பேசிட்டு ஒரு தகுதி இல்லாத பேச்சு இதெல்லாம் ஒரு பிரதமருக்கு பேசக்கூடாத பேச்சு ஆனா பேசுறாரு என்ன பண்றது நம்ம என்ன செய்ய முடியும் அவர் பேசும்போது சார் இந்த ஓபிசி ரிசர்வேஷனை வந்து முஸ்லீமுக்கு எதிராக நிப்பாட்டுறாரு அவர் கிளைம் பண்றதே வந்து முஸ்லீம்ஸ் ஓபிசிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னு தான் கிளைம் பண்றாரு முதல்ல இவற்றை ஒரு கேள்வி கேட்கணும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்கு மட்டும் பத்து பெர்சென்ட் ரிசர்வேஷன் கொடுத்தீங்களே அந்த ஃபார்வர்டு கம்யூனிட்டி இந்தியாவில் உள்ள டோட்டல் பாப்புலேஷனில் பத்து பெர்சென்ட் தான் இருக்குங்கிறாங்க சில பேர் பத்து பன்னெண்டுனாங்க பதினஞ்சுனாங்க ஆனால் பத்து பெர்சென்ட் தான் இருக்குங்கிறாங்க அப்ப பத்து பெர்சென்ட்டுக்கு நீங்க வந்து இது பத்து பெர்சென்ட் ரிசர்வேஷன் கொடுத்துருக்கீங்களே அப்ப ஓபிசி வந்து பன்னெண்டு பெர்சென்ட் ஐம்பத்தி ரெண்டு நீங்க ஐம்பத்தி கொடுக்கல இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வரும்போது அதையும் கொண்டு வந்திருக்கணும்ல அப்ப ஓபிசி துரோகம் பண்றது யாரு நீங்க தான் பண்றீங்க அந்த கேள்வி வந்துருவோங்கிற பயத்துல மத்தவங்க மேல படி சொல்லிட்டு இருக்காங்க இவராகட்டும் அமித்ஷா ஆகட்டும் ரிசர்வேஷன் தொடர்பாகவும் ஓபிசி தொடர்பாகவும் எல்லா கூட்டங்களிலுமே பேசுறாங்க ஓபிசியினுடைய பிரதிநிதியாக தங்களை முன்னிறுத்திக் கொள்கிறார்கள் அது எந்த அளவு வந்து அதுல உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க இதற்கு முன்பு இடஒதுக்கீட்டு தொடர்பா அவங்க எவ்வளவு எதிர்த்தரப்புல இருந்தாங்கன்னு தெரியும் நீங்க எப்படி பாக்குறீங்க சார் எலெக்ஷனுக்காக என்ன வேணாலும் பேசி ஓட்டு வாங்கி வந்துருட்டும் வந்திருந்து வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய கொள்கை உண்மையான கொள்கையில அமல்படுத்துவோம் அப்படின்னு இருக்காங்க வேற ஒன்னும் கிடையாது நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேங்க மக்கள் மத்தியில போய் சும்மா பிரிண்ட் மீடியாலயும் எலக்ட்ரானிக் மீடியாலையும் எதிர்கட்சிகள் பேசினா பத்தாது மக்கள் மத்தியில போய் தெருக்கு தெருக்கு தெருமுனை கூட்டங்களும் திண்ணை கூட்டங்களும் நடத்தி அவங்ககிட்ட வந்து உண்மையை வளர்க்கணும் அப்படிப்பட்ட வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் ரெடி பண்ணாங்களா நமக்கு தெரியாது ரெடி பண்ணா மக்களுக்கு விளங்கும் கேட்பாங்க ம் இன்னொரு விஷயம் அவரு பேசின ஒரு விஷயம் தொடர்பாகவும் கேட்கலாம்னு நினைச்சேன் சார் அதாவது வந்து என்னன்னா ஏஐ தொழில்நுட்பம் அதை பயன்படுத்தி வந்து போலியான வீடியோக்கள் பரவறாங்க பரப்புறாங்க எதிர்கட்சிகள் குறிப்பிட்டிருக்காரு அதுல என்னன்னா கூடுதலா அது தொடர்பான செய்திகள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான காலகட்டத்துல ஏஏ தொடர்பான வீடியோக்கள் என்பது ஒரு அச்சுறுத்தலாக மாறி இருக்கு தேர்தல் களங்களிலும் சரி அரசியல் தலைவர்கள் இல்ல அது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கு உலகம் பூரா இந்த பிரச்சனை இருக்கு அதை எப்படி சமாளிக்கவங்க இப்ப ஒரு டெக்னாலஜி வந்திருக்கு டெக்னாலஜி வந்து அதில் உள்ள தீமைகள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு ரெசல்யூஷன் பார்ப்போம் எல்லாருமே அந்த மாதிரியான இதை முயற்சி எடுப்பாங்க அப்படி முயற்சி எடுத்தா அது தான் என்ன சொல்ல போனா ஏயில வந்திருக்குன்னு தெரியாம கூட சில பேர் அதை பயன்படுத்தி அதுக்கப்புறம் வந்து தவறுன்னு சொல்லி உணர்ந்துக்குவாங்க அதனால எச்சரிக்கையா இருக்கணும் இந்த மாதிரி வீடியோ எல்லாம் வரும்போது எச்சரிக்கையா இருக்கணும் இப்ப ஏ தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு பரவிருச்சுன்னா எந்த அளவுக்கு பரவிருச்சுன்னா மோதியுடைய முகத்தை காட்டி மோதியோட வாய்ஸ் அப்படி இமிடேட் பண்ணி மோதி வந்து இந்த நாட்டில் இந்துக்களுக்கு என்ன வேலை முஸ்லிம்களுக்கு தானே எல்லாமே கொடுக்க வேண்டும் அப்படின்னு பேசுற மாதிரி கொண்டு வர முடியும் அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆர்டிபிஷியல் இன்சிடன் வந்திருக்கு அதனால எல்லாருமே எச்சரிக்கையா இருக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கட்டுப்பாடுகள் என்பதும் இருக்கணும் அதுக்கான விதிமுறைகளும் வழிமுறைகளும் என்பதும்

ஏற்கனவே வந்து நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்திருக்கு அந்த மனு தள்ளுபடி நீங்க எப்படி பாக்குறீங்க புகார் என்பதும் இருக்கு இல்ல என்ன காரணம் உயர் நீதிமன்றம் தெரியாது அப்படி தெரியாத போது என்னால கருத்து சொல்ல முடியல ஆனா உடனே ஒண்ணு மட்டும் சொல்ல முடியும் ராஜீவ் ராகுல் காந்திக்கு எம்பி பதவி பறிக்கப்பட்டது அவர் வந்து கீழமை நீதிமன்றத்துல ஆரம்பிச்சு உச்ச நீதிமன்றத்துலதான் அவருக்கு நீதி கிடைச்சது இவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அடுத்து அமித்ஷா கூட்டம் தொடர்பானது சார் அமித்ஷா உடைய நேற்றைய பரப்புரையில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இவர் எப்படி பிரதமர் மோடி ஒரு பக்கம் ஓபிசி ரிசர்வேஷன் தொடர்பா எப்படி பேசிக்கிட்டே இருக்காரோ இன்னொரு பக்கம் இவர் இந்தியா கூட்டணில பிரதமர் இல்ல பிரதமர் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஐந்து ஆண்டுகள்ல ஐந்து பிரதமர்கள் இருப்பாங்க அப்படின்னு குறிப்பிட்டே வர்றாரு அவருடைய இந்த இதை எப்படி பாக்குறீங்க அவர் இந்தியா கூட்டணிக்கு பிரதமரை அறிவியுங்கள்னு நெருக்கடி கொடுக்குறாரா இல்ல ஐந்து ஆண்டுகள் ஐந்து பிரதமர் இருந்தாலுமே அதுல எந்த தவறும் கிடையாது இந்த பிரதமரை யார் உட்கார்ந்து இருந்தாலும் இந்த நாட்டுடைய பொறுப்புங்கிறது அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் சேர்ந்துதான் பகிர்ந்தளிக்கப்படுது இப்ப இவங்க இருக்காங்களே தேவகவுடா இவங்க வந்து கூட்டு சேர்ந்துருக்காங்களே அந்த தேவகவுடா கூட இவங்க ஒரு அதிகார பரவல் ஏற்பாடு பண்ணலையா முதல் ரெண்டரை வருஷம் நாங்க பதவியில் இருப்போம் அடுத்த ரெண்டரை வருஷம் பிஜேபி பதவியில் இருக்கணும்னு ஒப்பந்தம் போடலையா இவங்களுக்கு ஒரு நீதி அடுத்தவங்களுக்கு ஒரு நீதியா இதனால எந்த சிக்கல் வராது திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் சொன்னதுல வந்து ஒரு முக்கியமான அது ஏற்றுக்கொள்ளப்படப்பட்ட ஒரு பாயிண்ட் ஒரு காலத்துல மெட்ராஸ் கார்பரேஷன்ல வந்து மேயர் பதவி ஒரு வருஷம் தான் இருந்தது ஏன்னா அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும் ஏன்னா அவங்க வந்து ரிசர்வேஷன் எப்படி வச்சிருந்தாங்க பிராமின்ஸுக்குன்னு சொல்லி ஒரு வருஷம் அதுக்கப்புறம் பிராமின் இல்லாத அப்பர் காஸ்ட் ஒண்ணு அதுக்கப்புறம் மைனாரிட்டிக்குன்னு ஒரு வருஷம் அதுக்கப்புறம் ஓபிசிக்கு ஒரு வருஷம் எஸ்சி எஸ்டிக்குன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஐந்து அப்ப எல்லாருமே வந்து அங்க உட்கார்ந்து இருக்கிறதுல வந்து என்ன ஆகும்னா அவங்கவங்களுக்கு தெரிந்த அளவுக்கு நலத்திட்டங்களை குழுமங்களை பற்றி அவர்கள் அறிந்த அளவுக்கு அவர்களால் அமல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க ஒரு காலத்துல ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்துல இது ஆரம்பிச்சதுன்னு சொல்லி நினைக்கிறேன் அந்த முதல் மேயரா இருந்தவர் எம்ஏ இவர் முத்தையா செட்டியார் நினைக்கிறார் ராஜேசர் அண்ணாமலையுடைய பையன் அவர் தான் முதல் மேயரா இருந்தாரு நினைக்கிறேன் சோ இந்த மாதிரி சிஸ்டம் இருந்தது இங்கேயும் ஐந்து முதல்வர்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு முதல்வர் இருந்தா ஒரு குடி மொழி போகாது ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் இருந்தாலும் ஒரு குடியும் மொழி போகாது நம்பர் ஒன் நம்பர் டூ அப்படியெல்லாம் இவர் ஏற்கனவே ஜோசியம் சொல்றாரு இவருக்கு எதுக்கு இந்த அப்படி ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமர் இருக்கிறது அப்படிங்கறது நிலையான உறுதியான ஆட்சியை கொடுக்காதுன்னு சொல்றாங்களே சார் நிச்சயமா நிலையான உறுதியான ஆட்சியை கொடுக்க முடியும் அதாவது என்ன சொல்ல போனா அனைவருக்குமே வாய்ப்பு இருக்குங்கிற காரணத்தினால அந்த கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையாக இருக்கும் அவர் நேற்றைய பேசும்போதும் ராகுல் காந்திக்கு ஓபிசி சமூகத்தின் மீது திடீர் பாசம் வந்திருக்கு என்றைக்குமே ஓபிசிக்கு எதிராக தான் காங்கிரஸ் இருந்திருக்குன்னு குறிப்பிட்டிருக்காரு அவருடைய இந்த சார்ஜ் எப்படி பாக்குறீங்க அவர் இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு எந்த இடத்துலயும் சொல்லல ஆனா காங்கிரஸ் தரப்புல வலுவா ஒட்டி எப்படி காங்கிரஸ் இஸ் டைனமிக் பார்ட்டி ஒரு டைனமிக் பார்ட்டி வந்து நிக்காது இவங்க வந்து ஒரு காலத்துல எப்படி இருந்ததுன்னா நேருவும் அம்பேத்கரும் நினைச்ச கான்ஸ்டியூஷன் கொண்டு வர முடிஞ்சது அவங்களால அவங்களால முடிஞ்ச அளவு எழுத்துக்கிட்டு வந்தாங்க ஒரு நியூட்ரலா ஒரு செக்யூலரா ஒரு கான்ஸ்டியூஷன் முடிஞ்ச அளவுதான் தான் வந்தாங்க ஏன்னா அன்னைக்கு இருந்த மத்த வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அதே மாதிரி நீங்க காங்கிரஸ் வந்து கொஞ்சோண்டு தொழியூண்டு லெஃப்ட் ஆஃப் சென்ட்ரா இருந்தது பிஜேபி தொழியூண்டு ரைட் ஆஃப் சென்ட்ரா இருந்தது அப்போ அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரே குழுமத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருப்பாங்க இவங்களை விட்டு பதவி அவங்களுக்கு போகும் அவங்கள விட்டு பதவி இவங்களுக்கு வரும் இருந்தது இன்னைக்கு ராகுல் காந்தி அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாரு நீங்கள் அதிகாரத்தை பரவலாக்குங்கள் பரவலாக்கணும்னா ஏற்கனவே இருக்கிறவங்கிட்ட இருந்து மற்றவங்களுக்கும் வந்து பிரிச்சு கொடுக்கணும் ஏற்கனவே இருக்கிறது அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா அவருக்கு சொன்னார் மூணே மூணு பேர் தான் ஓபிசியில் வந்து செக்ரட்டரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவா இருக்காங்க ஓபிசியுடைய பாப்புலேஷன் ஐம்பத்தி ரெண்டு பெர்சென்ட் அந்த பாப்புலேஷன் படி பார்த்தா செக்ரட்டரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாதி பேர் இருக்கணும் ஓபிசி இல்லை இப்போ இந்த நிலைமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு இப்போ தேஹ் டிஸ்கவர்ட் எந்த அளவுக்கு இன்னைக்குத்தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோம் அப்ப இன்னைக்காவது கண்டுபிடிச்சாங்களே அது நல்லது தானே அவர் தன் கொள்கையில் வந்து உறுதியா தான் நிக்கிறாரு நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்களேன் நீங்க வந்து சும்மா இது அலங்காரமாக ஒருத்தர் வந்து சிஎம்ஆ வந்து ஒருத்தர் வந்து ஓபிசியை கொண்டு வருவீங்க மத்தபடி அந்த டே வந்து நீங்க என்ன காரியங்கள்லாம் பண்ண சொல்லுவீங்க கல்யாண் சிங் நடந்தது எல்லாருக்கும் தெரியாமல பொறுக்கும் யூபி சிஎம்மா இருந்தாரு கடைசியில் அவர் கதி என்னாச்சு அவர் ஒரு ஓபிசி தான் அவருடைய கதி என்னாச்சு இங்க இருக்க முடியாம மூச்சு தண்டறி வெளியேறி போயிட்டாரு அவர் இதுதான் உண்மை அதனால இந்த அலங்காரமா சில போய் இவரே வந்து மோடி அவர்களே வந்து ஓபிசி தான் அதனால என்ன பெரிய நன்மை கிடைச்சது ஓபிசிக்கு இப்ப ஓபிசிக்கு மட்டும் நன்மை கிடைக்கணும்னு சொல்றவங்க நாட்டுடைய நன்மையை பத்தி பேசுறது இல்ல ஓபிசிக்கும் நன்மை கிடைக்கணும் அப்படிங்கிறத சரியான பார்வையா இருக்க முடியும் இந்த நாட்டுல வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா பிறந்ததுனால ஒருத்தருக்கு எல்லாமே டினை பண்ண முடியுமா நிச்சயமா பண்ண முடியாது அதே மாதிரி பேக்வேர்டாக பிறந்தாருங்கிறதுக்காக அவருக்கு டினை பண்ண முடியாது எல்லாருக்கும் அதிகாரம் பரவ பரவலாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் இன்னைக்கு அப்படி இல்லை அப்படி இருக்கும்போது இவர் வந்து திடீர்னு ஓபிசி பத்தி பேசுறாரு சரி இன்னைக்காவது பேசினாரு நீங்க பேச வேண்டியது பேசி செயல் காட்ட வேண்டியது அதுதான் செய்யணும் ஒளியே இவர் இன்னைக்கு பேசுறாரு நேத்து பேசல இதெல்லாம் வெறும் பேச்சு காங்கிரஸ் மண்டல் கமிஷனை எதிர்த்தது இப்ப பாஜக பொறுத்த வரைக்கும் அமைச்சரவையில முப்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் நாங்க ஓபிசிக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம் சொல்றாங்க மண்டல் கமிஷன் இருபத்தி ஏழு கொண்டு வந்தாரு விபிசிங்கனால அந்த கவர்மெண்ட் கவுத்து விட்டது அத்வானி இவங்களுக்கு என்ன அருக தகுதி இருக்கு இதெல்லாம் பத்தி பேசுறது ஒரு தகுதி கிடையாது ஓகே சார் இன்னொன்று தேர்தல் தொடர்பானது பட் அண்ணு பொதுவான ஒரு செய்தி சார் அது என்ன அப்படின்னா மொத்தம் நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களவை வேட்பாளர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு பேர்ல கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் பேர் மட்டும்தான் பெண் வேட்பாளர்கள் அப்படின்னு இது தொடர்பான ஒரு அறிக்கையை வந்து ஜனநாயக சீர்திருத்த சங்கம் வெளியிட்டு இருக்கிறாங்க அதுல குற்றப்பின்னணி உள்ள வேட்பாளர்கள் அதிக சொத்து கொண்ட வேட்பாளர்கள் அப்படின்னு பல விஷயங்கள் அதில் இடம்பெற்று இருக்கு பெண்களுடைய பிரதிநிதித்துவத்தை எப்படி பாக்குறீங்க சார் கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியா இருக்கு ரொம்ப கம்மியா இருக்கு சந்தேகமே இல்லை இதனாலதான் ஒன் தேர்டு கொண்டு வந்து ஒன் தேர்ட் இந்த ஒன் ஹாஃப் கொண்டு வந்திருக்கணும் ஒன் தேர்டு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துட்டாங்க இந்த பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சென்சஸ் வந்ததுக்கு அப்புறம் அந்த சென்சஸ் உடைய அடிப்படையில் நாங்க ஒன் தேர்ட் கொடுப்போம் இது வந்து இது தீஸ் ஆர் ஆல் ஃப்ராடுலன்ட் ஆட்டிடியூட்ஸ் ஏன்னா இன்னைக்கு உள்ள பாப்புலேஷன் அடிப்படையில் நீங்க ஒன் தேர்டு கொடுத்தீங்கன்னா கொடுக்கிறது வந்து சட்டம் வந்து இந்த பாப்புலேஷன் ஸ்ட்ராட்டிக் சொல்லியே இருக்கிற பாப்புலேஷன் இருக்கிற நம்பர் ஆஃப் சீட்ஸ்ல ஒன் தேர்டு வந்து லேடிஸுக்கு கொடுக்கணும்னு சொல்லி வச்சுட்டா நாளைக்கு சீட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கும் சீட் இன்க்ரீஸ் ஆகும் அதுக்கு அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும் உண்மையான ஐடியா என்னன்னா அவங்களுக்கு கொடுக்க கூடாது பேச்சு பேச்சு மட்டும் பேசணும் கொடுக்கறோன்னு சொல்லி அதான் உண்மையில அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது ஒரு ஏமாற்று வேலை அந்த சட்டமே அதனால பெண்களுக்கு நிச்சயம் இதுல பெங்காலில் வந்து ஒன்னு சொல்லுவாங்க எட்டி செல்கா எட்டி லோகேஷ் ஷிகாச்சோ எக்டி மேட்டிக்க சிக்கா எட்ட பரம்பரைக்கு ஷிகாச்சோம்மாங்க அது என்ன அர்த்தம்னா ஒரு ஆண்மகனுக்கு சொல்லி கொடு ஒருவனுக்கு சொல்லி கொடுக்கறாய் ஒரு பெண் பிள்ளைக்கு சொல்லி கொடு ஒரு பரம்பரைக்கு சொல்லி கொடுக்கறாய் அப்படி பாருங்க அதுதான் உண்மை பெண்கள் வந்து பஞ்சாயத்துல வந்து இது வந்ததுக்கு அப்புறம் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் மொதல் அஞ்சு வருஷம் நிறைய இடத்துல ஆம்பளைங்க சொல்றதுல நீட் இடத்துல கையெழுத்து போட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் வந்து சாமா காலங்காலமாக இருந்த அடிமைத்தனம் இருக்கத்தான் செஞ்சது ஆனா அடுத்த செகண்ட் டைம்ல முடிச்சுக்கிட்டாங்களே நிறைய இடத்துல வந்து புருஷன்ட்டு வந்து ஓவேலையை பாருன்னு சொல்லிட்டாங்களே அப்ப பல இடங்கள்ல வந்து குடிநீர் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து பெண்கள் வந்து அதுக்கான சொல்யூஷன் தேடி போறாங்களே ஏன்னா இந்த குடிநீர் பிரச்சனை அதுக்கப்புறம் இந்த குடும்ப சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள்ல வந்து அரசு வந்து தேவையான ஆக்கப்பூர்வமான செயல் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாம இருந்தது ஏன்னா அதெல்லாம் பெண்களுடைய பொறுப்பு அதனால செய்ய செய்யப்படாம இருந்தது இன்னைக்கு பெண்கள் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இது ஒரு ஆணாதிக்க சமுதாயத்துல பெண்களுக்கு நீங்க இந்த அளவுக்கு உரிமை கொடுத்தால் ஒழிய ஒரு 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 சமதர்ம சமுதாயம் வரவே முடியாது சமதர்ம சமுதாயங்கிறது எஸ்சி எஸ்டிசி க்கு மட்டும் கொடுக்கறதில்ல சமதர்மே ஜெண்டர் ஈகுவாலிட்டியை வேணும் அது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு எஸ்சி வந்து பதினேழு பதினேழு பதினெட்டு இருக்கலாம் இவங்க வந்து ஓபிசி வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம் ஆனா பெண்கள் ஐம்பது விழுக்காடு இருக்கின்றார்கள் ஏறக்குறைய அப்ப அங்க வந்து சமதர்மம் வேண்டாமா கண்டிப்பா வேணும்

அண்ட் த வீக்கர் செக்ஷன்ஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் எல்லாருக்குமே முதல் படிங்கிறது வந்து வலிமையை நோக்கி செல்வதற்கான எம்பவர்மெண்ட் நோக்கி செல்வதற்கான அதிகாரத்தில் பங்கீடு பெறுவதற்கான முதல் வலிமையான படி ரிசர்வேஷன் தான் அதுல சந்தேகம் கிடையாது இயல்புல பெண்களுக்கு அரசியல் ஈடுபடக்கூடிய சவால்களாக நீங்க என்ன சார் பாக்குறீங்க ஒரு ஆணாதிக்க சமுதாயத்துல வந்து மாட்டிட்டு முடிக்கிறாங்கல்ல அதை தான் பாக்குறேன் நான் பல சமயங்களில் நான் பார்த்திருக்கேன் மீட்டிங்ல எல்லாம் வந்து பெண்கள் பேசி பேசும்போது இந்த கமுக்கமா சிரிக்கிறது பாங்க அது மாதிரி சில முற்றாள்கள் சிரிப்பாங்க ஏன்னா பெண் பேசுறாங்களாம் பேசுறாலே சிரிப்பு ஒரு தான் இப்படியெல்லாம் இருக்கு இவ்வளவு கீழ்த்தரமா இருக்கு அதையெல்லாம் மீறித்தான் பெண்கள் மேல வர்றாங்கிறது ரொம்ப பாராட்டுதற்குரியது இந்த சவால்கள் என்பது வெறும் சாதாரண பெண்களை தாண்டி அஹ் நட்சத்திர குறிப்பிட்ட இடங்கள்ல பெரிய இடங்கள்ல இருந்து பெண்கள் வந்தாலுமே கூட அவங்களுக்கும் இதே மாதிரியான சவால்கள் என்பது சார் சசையுது ஆமா ஏன் அமெரிக்காவில் இல்லையா இவர் ஒபாமா வந்தபோது அங்கே அமெரிக்காவில் உள்ள என்னுடைய நண்பர்களுக்கு சொன்னார் நான் சொன்னேன் பாருங்க இப்போ நிச்சயமா வந்து தகுந்த மாறுதல் அமெரிக்காவில் நடந்திருக்கு ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கனை வந்து பிரசிடென்ட்டை ஏற்றுக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஏத்துக்கிட்டாங்களே அப்படின்னு அதுக்கு அவர் சொன்னாரு உண்மை என்னன்னா ஒரு பொண்ணு வந்துடக்கூடாது கிளின்டன் ஒய்ஃப் தான் இவர் வந்து சூஸ் பண்ணாங்க அவங்க ரெண்டு பேர் தான் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அதனால தான் அதாவது ஒரு ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவரை கூட நாங்க ஏத்துக்கிறோம் அவர் ஆணாக இருக்கும் பட்சத்தில் ஆனா வெள்ளை இனமாக இருந்தால் கூட ஒரு பெண்ணை ஏற்றுக்கொள்ள மாட்டோங்கிற அளவுக்கு அங்கேயும் மேல் சாவனிசம் இருக்கு பிபிசியில ஒரு கட்டுரை ஒண்ணு படிக்க முடிஞ்சது சார் பிபிசி தமிழ்ல அந்த கட்டுரை தலைப்பு என்னன்னா இந்தியாவுல மோடியினுடைய பத்தாண்டுகள் ஆட்சியில் இஸ்லாமியனுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறது தொடர்பான கட்டுரை அது எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எழுத்தாளர் ரீம் ஆகும்போது அவருடைய ஒரு அவங்க சொன்ன ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க ஒரு சின்ன சிறுவன் அந்த சிறுவன் வந்து பள்ளிக்கு போயிட்டு திரும்ப வரான் வரும்போது கோபத்தோடு வரான் அவன் ரொம்பவும் பயந்து போய் தான் என்ன செய்வதுன்னு தெரியாம ஆக்ரோஷமா இருக்கிறான் அது என்ன அப்படின்னு காரணம் கேட்கும்போது அவன் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா என் கூட இருக்கிற என்னுடைய சக மாணவர்கள் சக நண்பர்கள் வந்து என்னை பயங்கரவாதின்னு சொல்லி திட்டுனாங்க அப்படின்னு பாகிஸ்தான் போ அப்படின்னு சொல்லி என்ன திட்டுனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக அந்த கட்டுரை என்பது ஆரம்பிக்குது பத்தாண்டு காலம் இந்த நாட்டில் இஸ்லாமியனுடைய நிலை என்பது அச்சுறுத்தலும் பய உணர்வோடும் வாழக்கூடிய ஒரு சூழல் மாறி இருக்கு அப்படின்னு அந்த கட்டுரை விவரிக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இந்த பத்தாண்டு காலத்துல அவர்களுடைய நிலையை குறித்து அது காரணம் என்னன்னா அரசு தரப்புல இருந்து இப்படிப்பட்ட செயல்களுக்கு எதிர்வினைகள் ஆற்றப்படுவதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நான் வந்து மேற்படிப்புக்காக வேண்டி இங்கிலாந்து போயிருந்தேன் குடும்பத்தோட போயிருந்தேன் அந்நேரம் தான் பாபர் மஸ்ஜித் டெஸ்ட்ரக்ஷன் நடந்தது இந்தியாவில் அப்போ என்னுடைய பையன் வந்து ஒரு நாள் எங்கிட்ட வந்து தயங்கி தங்கி அவன் அந்நேரம் வந்து மூணு மூணாவது நாலாவது ஈக்குவல்ட்டு அங்கே படிச்சுக்கிட்டு இருந்தாரு தயங்கி தங்கி என்கிட்ட வந்து அப்பா இந்துக்கள் அப்படின்னா நம்ம ரொம்ப டர்ட்டி பீப்புள் அப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன் ஏன்னா விலங்குல ஏன் அப்படி நீ என்ன தினம் குடிக்கத்தானே தானே இந்த குளிர்லையும் என்ன டர்ட்டின்னு இல்லை என் கூட படிக்கிற ரெண்டு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் அதே மாதிரி இன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அவங்களுக்கு பாபி மீது டிஸ்டிக்ஷன் மேல போவான் இந்த பையன்தான் இந்து பையனா இருக்கான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க உடனடியே மறுநாளே வந்து என்னுடைய மனைவி வந்து டீச்சர் வந்து பார்த்து சொன்னாங்க என்னுடைய பையனுக்கு ரொம்ப நெருங்கிய தோழன் பாகிஸ்தான்ல இருந்து வந்த இந்த பையன்தான் ஒரு பையன் இருந்தான் அவன் உனக்கு ரொம்ப நெருங்கின தோழன் இது மாதிரி நல்ல பசங்கள்லாம் இருக்காங்க ஆனா ரெண்டு பேர் இது மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு உடனே உடனடியே அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இன்னொரு தூரம் புள்ளி பண்ணினா ஸ்கூலை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுவேன் இங்க எந்த குழந்தைய யாரும் புல்லி பண்ண கூடாது அப்படின்னு அந்த டீச்சர் உடனடியா சொன்னாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கணும் அதுக்கப்புறம் புலி இசம் இல்ல அவர் பாகிஸ்தான் கார் வந்து அங்க கார்பெண்டராவும் என்னவோ இருந்தாரு ஆனா அங்கெல்லாம் கார்பெண்டர் சார் வெல் பெய்டு நல்ல வசதியா இருந்தார் அப்ப அவர் வீட்டுக்கு நான் போயிருந்தோம் அவர் சிரிச்சுக்கிட்டே ஒண்ணு சொன்னாரு என்ன இஸ்லாம் என்ன இந்து எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம் இந்த ரெண்டுமே வர்றதுக்கு முன்னாடி இருந்து வாழ்ந்தவங்களுடைய வம்சாவளி தானு நம்ம இந்து மதமும் வர்றதுக்கு முன்னாடி இஸ்லாம் மதமும் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம முன்னோர்கள் இருக்கத்தானு செஞ்சாங்க அப்படி இருக்கும்போது என்ன பெரிய மதத்தை வச்சு என்ன பிரிவுன்னு என் பையனுக்கு அந்த ஸ்கூல்லயே உங்க தான் பிடிச்சிருக்கு அவங்க ரெண்டு பேரும் நல்ல தோழர்களா இருக்காங்க இதை விட என்னையா ரொம்ப முக்கியமான காரியம் அப்படின்னு இதுதான் மனிதத்துவம் மனிதத்துவம் மனித பண்பாடு எல்லார்கிட்டே இருக்கு பாகிஸ்தான்ல உள்ள பல முஸ்லீம் நண்பர்கள்ட்ட வந்து நான் பேசும்போது அங்கேயும் தீவிரவாதிகள் இருக்காங்க இங்கேயும் தீவிரவாதிகள் இருக்க மாதிரி அப்போ ஒரு அரசு என்ன செய்யணும்னா இத்தகைய வீணான வெட்டித்தனமான தீவிரவாதங்களை அடக்க வேண்டும் அந்த ஸ்கூல்ல வந்து இந்த பையன் சொன்னு சொல்லி இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு கற்பனை பண்ணி இருப்பான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதை படிச்சு பார்த்துருப்பீங்க நீங்க அது தவறு அது தவறு அப்படி இருக்க கூடாது அதான் நான் சொல்லிடுங்க ஏதாவது ஒரு முஸ்லீம் இது மேல கிறிஸ்டின் மேல அட்டாக் வந்ததுன்னா நம்ம பிரதம மந்திரி வந்து மூணு நாளைக்கு ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாருன்னு சொல்லி நிகழ்ச்சிகள் இருந்தன அந்த ஃபர்ஸ்ட் டேர்ம்ல அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து சொல்லுவார் இல்ல பொதுவாக எல்லாருமே சமத்துவமாக வாழ வேண்டும் டேமேஜ் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம்

கவர்மெண்ட் ஆஃப் த பீப்புள் பை த பீப்புள் ஃபார் த பீப்புள்னு லிங்கன் சொன்னதை திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்லுவாங்க ஆனால் இன்னொரு பெரிய விளக்கம் இருக்கு குடியரசுங்கிறதுக்கு டெமோக்ரஸி இஸ் நாட் அபவுட் த ரூல் ஆஃப் மெஜாரிட்டி இட்ஸ் அபவுட் த ப்ரொடெக்ஷன் ஆஃப் மைனாரிட்டி இதுதான் குடியரசின் அடிப்படை தத்துவம் இத இதை எல்லாம் குடியரசு மூலமா பதவிக்கு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்கிறது வெட்கக்கேடு இந்த பத்தாண்டு காலம் நடந்துட்டு எனக்கும் தனிப்பட்ட முறையில் நண்பர்கள் சிலரும் அமைச்சிருக்காங்க சார் சிஏ போராட்டங்கள்லாம் நடக்கும் போதும் அப்போ பாஜக தலைவர்கள் இவர்கள் பேசின விஷயங்கள்லாம் போட்டு எப்படி இருக்கிறதுனே தெரியலன்னு மெசேஜ் அனுப்பிச்சதெல்லாம் எனக்கும் நினைவுல இருக்கு பத்தாண்டு காலம் என்பது மோசமாகத்தான் மாறி இருக்கு தேர்தல் பிரச்சாரங்களிலும் அதை அவர்கள் அப்படியே எதிரொலிக்கிறார்கள் அப்படின்னு தெரியுது சில கருத் கேள்விகள் மட்டும் இருக்கு சார் கேப்டன் அவர்கள் கேட்ட கேள்வி யுகே பில் பாஸ் பண்ணிருக்க டு சென்ட் ஆஸ்லம் சீக்கியஸ் டு ரவாண்டா யுவர் வியூ ஆன் தி சார் அப்படின்னு அது என்ன பில் இது எனக்கு இந்த விவரம் தெரியல ரவாண்டால இருந்து யார் வந்திருக்காங்க எதுக்காக அவங்கள திருப்பி அனுப்பனும் சொல்றாங்கன்னு விவரம் தெரியல கேப்டன் நீங்க பல சமயங்கள்ல இந்த ஜிகே ல ஜெனரல் நாலேஜ்ல என்னை விட ஃபார் அகெடா இருந்துகிட்டு என்னை இது மாதிரி மிரட்டுறீங்க கொஞ்சம் விவரத்தை சொல்லிட்டு கேளுங்க நான் மறுத்து சொல்றேன் சார் ஒரே ஒரு உலக செய்தி மட்டும் ஒன்னே ஒண்ணுங்க சார் இந்த ஹமாஸ் போர் நிறுத்தம் தொடர்பாக காசால ஹமாஸ் அமைப்பு கிட்ட அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தியிருக்காரு போர் நிறுத்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுங்க இஸ்ரேலுடைய அந்த செயல் திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்கணும் உடனடியா அப்படின்னு அமெரிக்க தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு அது ஒரு முடிவுக்கு வருவது மாதிரி இப்போதிக்கு தெரியல இந்த நடவடிக்கைகளை எப்படி பாக்குறீங்க அமெரிக்காவுடைய மேல முடியாத சூழ்நிலைக்கு ஹமாஸ் வந்து தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் சமரசத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்கன்னு எனக்கு தோணுது அதாவது ஹமாஸ் முதல்ல நடத்தின தாக்குதல் வந்து நீங்க இத மட்டும் வச்சு பாத்தீங்கன்னா ஹமாஸ் முதல்ல நடத்தின தாக்குதல் வந்து தவறு அங்க போய் அத்தனை பேரை கொண்டதும் பிணை கேதிகளை தூக்கிட்டு வந்தது எல்லாமே தவறு ஆனா நீங்க ஒட்டு இத்தனை ஆண்டுகளா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க பக்கத்துல என்ன கோபதாபங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால வந்து உணர முடியும் இவங்க ரெண்டு பேரும் எந்த வல்லரசுடைய இதுவும் இல்லாம குறுக்கீடு இல்லாம பேசி இதை தீர்த்துக்கிடணும் வேற வழி கிடையாது ஆனா அந்த மாதிரி சூழ்நிலை வராது ஒரு காலத்துல நைன்டீன் செவன்டி த்ரீனா இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு ஐம்பத்தோரு வருஷம் ஆச்சு நான் அந்நேரம் வந்து ஒரு சின்ன கவிதை ஒன்று எழுதியிருந்தேன் பாலைமணல் உறைய வைக்கும் குருதி வெள்ள பகையரபும் சிசுப்பிறப்பை ஒழிக்கவில்லை அங்கேயும் இன்னும் சிசுக்கள் பிறந்துகிட்டுதான் இருக்காங்க அழிவின்றி பெருகினாலும் அழிவுகள் தான் அயர்வில்லா ஆக்கத்தை ஏது செய்யும் அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும் அழிவின்றி பெருகினாலும் அழிவுகள் அயர்வில்லா ஆக்கத்தை ஏது செய்யும் நம்பிக்கை இருக்கணும் அந்த ரெண்டு பேருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும் இல்லைன்னா இது இந்த இந்த இது வந்து ஒரு தொடர் நிகழ்வு இன்னைக்கு இவங்க சொல்றதுல வேற வழி இல்லாம அவங்க ஒத்துக்குவாங்க ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க அடி அடி இருக்காங்க ஒரு வழி இல்லாம ஒத்துக்குவாங்க ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வந்து ஆரம்பிப்பாங்க எல்லாருக்கும் தேவையான நியாயமான உரிமைகளை கொடுத்தால் என்று இந்த பிரச்சனை கேப்டன் அப்படின்னு சொல்லி பிரிட்டன் சொல்லிருக்காங்கன்னா இவங்க அந்த காலத்துல இல்லீகல் சிட்டிசன்ஸ் விதின் த கண்ட்ரிய ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புனாங்க இந்த திருத்த திருத்தனம் பண்ணவங்க கொலை செஞ்சவங்க இந்த மாதிரி அவங்களெல்லாம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புனாங்க அந்த காலத்துல அதனால இன்னும் அந்த இங்கிலாண்டு போய் இந்த இங்கிலீஷ் வந்து ஆஸ்திரேலியன்ஸ் வந்து யா கிரிமினல்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த இதுல இருந்து போய் எங்கேயோ போயிட்டாங்க ஆஸ்திரேலியா முன்னேறி போயிட்டாங்க வச்சுக்கணும் இப்ப ருவாண்டாவுக்கு அனுப்புறதுக்கு இவங்களுக்கு ருவாண்டா மேல என்ன கண்ட்ரோல் இருக்குன்னு தெரியல அப்படி ஏதாவது ஒப்பந்தம் போட்டிருக்கலாம் போட்டிருக்கிறதாக செய்தி சார் இல்லீகல் இமிகிரன்ஸ்னா எந்த நாட்டுல இருந்து வந்தாலுமே நீ ருவாண்டாவுக்கு போ அப்படின்னு அனுப்புனா ருவாண்டா வந்து அங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய இது சலுகைகளோ சலுகைகளோ வசதிகளோ ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம் ஏன்னா நிதியுதவி கொடுப்பதாகவும் செய்தி இருக்கு சார் இதற்காக நிதியுதவி ஏதோ செய்வதாகவும் செய்தி இருக்கு அதெல்லாம் செய்வாங்க ஆனா நிச்சயமா இங்கிலாந்துல உள்ள சட்ட திட்டங்கள் இருக்கே இவங்களுக்கு இமிகிரண்ட்ஸ் இல்லீகல் இமிகிரண்ட்ஸுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் அடிப்படை தத்துவம் எதுவாக இருக்கும்னா இந்த மாதிரி எங்களால இந்த இல்லீகல் இமிகிரென்ட்ஸ் சமாளிக்க முடியாது நீ இனிமே இங்க வந்தீங்கன்னா சரி எந்த இடத்துக்கு அனுப்புறோம் அந்த இடத்தை பார்த்துட்டு ஐயையோ இனிமேல் இமிகிரேஷனை வேண்டாம் நீயே ஓடி போயிருவேன் அந்த சூழ்நிலையை கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு இவங்க செய்யறாங்க நினைக்கிறேன் பிரிட்டன் வந்து ஒரே குறை சொல்ல முடியாது ம் அப்ப இல்லீகல் இமிigrants வந்து நம்ம ஏதாவது போர்க்காரணம் இந்த மாதிரியான காரணங்களால வந்தவங்கள தவிர மத்தபடி இல்லீகல் இமிigration அப்படிங்கிறது வந்து தவறுதான் நிறைய இல்லீகல் இமிigration யூஎஸ்லயும் நடக்குது இங்கே நடக்குது கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ஒரு நியூஸ் பார்த்தோம் உங்களுக்கு நினைவு இருக்கும் গুজরাটல இருந்து ரொம்ப பேர் அது மாதிரி போறாங்க அப்படின்னு எஸ் சார் அப்படினு ஏதோ ஆமா ஆமா சோ அதெல்லாம் தவறு மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு ஜெனரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி மீண்டும் நாளை காலை मिलते நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி சார் வணக்கம் ராம் வணக்கம்